கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேர்ட்ஸ் ஆஃப் ட்ரெஷர் என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 29வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எக்காளம் ஊதும் நாள் எது? 7ஆம் மாதம் முதல் தேதி. 7ஆம் மாதம் முதல் தேதி எக்காளம் ஊதும் நாளில் யார் கூட வேண்டும்? பரிசுத்த சபை. பரிசுத்த சபை கூடும் நாளில் என்ன செய்யலாகாது? சாதாரணமான யாதொரு வேலையும். எக்காளம் ஊதும் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? ஒரு காளை, ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான பழுதற்ற 7 ஆட்டுக்குட்டிகள். எக்காளம் ஊதும் நாளில் போஜன பலியாக காளைக்காக என்ன செலுத்த வேண்டும்? மரக்காலில் 10ல் 3 பங்கானதும் அரைப்படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லியமா. எக்காளம் ஊதும் நாளில் போஜன பலியாக ஆட்டுக்கடாவுக்காக என்ன செலுத்த வேண்டும்? மரக்காலில் 10ல் 2 பங்கானதும் ஒரு படியில் 3ல் 1 பங்காகிய எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லியமா. எக்காளம் ஊதும் நாளில் போஜன பலியாக ஆட்டுக்குட்டிக்காக என்ன செலுத்த வேண்டும்? மரக்காலில் 10ல் 1 பங்கும் கார்படி எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லியமா. எக்காளம் ஊதும் நாளில் பாவ நிவிர்த்திக்கான பலியாக என்ன செலுத்த வேண்டும்? ஒரு வெள்ளாட்டுக்கடா. எந்த நாளில் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும்? 7ஆம் மாதம் 10ஆம் தேதி. 7ஆம் மாதம் 10ஆம் தேதியில் எவைகளை தாழ்மைப்படுத்த வேண்டும்?
ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தும் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? ஒரு காளை, ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான பழுதற்ற 7 ஆட்டுக்குட்டிகள். 7ஆம் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து எத்தனை நாள் கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிக்க வேண்டும்? 7 நாள். 7ஆம் மாதம் 15ஆம் தேதி முதல் 7 நாளளவும் கர்த்தருக்கு ஆசரிக்கும் பண்டிகை எது? கூடார பண்டிகை. இது லேவியராகமம் 29:34 குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு பண்டிகையின் முதல் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 13 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் இரண்டாம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 12 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் மூன்றாம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 11 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் நான்காம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 10 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் ஐந்தாம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 9 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் ஆறாம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்?
8 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் 7ஆம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? 7 காளைகள், 2 ஆட்டுக்கடாக்கள், ஒரு வயதான பழுதற்ற 14 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தருக்கு பண்டிகையின் 8ஆம் நாள் என்ன நாள்? விசேஷித்த ஆசரிப்பு நாள். விசேஷித்த ஆசரிப்பு நாள் எது? பண்டிகையின் 8ஆம் நாள். கர்த்தருக்கு பண்டிகையின் 8ஆம் நாளில் சர்வாங்க தகன பலியாக என்ன செலுத்த வேண்டும்? ஒரு காளை, ஒரு ஆட்டுக்கடா, ஒரு வயதான பழுதற்ற 7 ஆட்டுக்குட்டிகள். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் மோசே யாருக்கு சொன்னான்? இஸ்ரவேல் புத்திரருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. நீங்கள் வேதத்தை வாசித்து இந்த கேள்விகளையும் கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாக அநேகர் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ள கிருபை செய்வாராக. ஆமேன்.